நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரி விச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய 64 திருவடிவங்களை தொடர் பதிவாக சிந்திச்சுக்கிட்டு வர்ற வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது 40வது வடிவமாக இருக்கிற VADUGUMOORTHY வடிவம், முண்டாசுரனை அழித்த வடிவம். சிவார்ச்சனைகள் பலனால பெரு வலிமையடைந்த துன்னுபி அப்படிங்கிறவனுடைய மைந்தனாக இருந்தவர் முண்டாசுரன். இவர் இளமை பருவத்திலேயே சிவபெருமானை நோக்கி மழை நாட்கள்லையும் பனி நாட்கள்லையும் நீர்லையும் கோடை காலத்திலையும் பஞ்சாகினி மத்தியில் நின்று ஐம்புலங்களையும் அடக்கி பசி தாகம் தூக்கம் ஒழித்து பல காலம் அருந்தவம் செய்தான். முக்கண் பொருந்திய முழுமுதற் கடவுள் முண்டாசுரனுடைய தவத்திற்கு மகிழ்ந்து காலை ஊர்த்தியில உமையோடு அமர்ந்த கோலத்தில் அசுரனுக்கு காட்சியளித்து யாது வரம் வேண்டும் அப்படின்னு வினாவினார். முண்டாசுரன், எளியனாகிய என்னையும் ஒரு பொருட்டாக கருதி காட்சி தந்த எம்பெருமானே, நான் தேவ அசுரர்களால் வெல்லாதிருக்கும் படியான வலிமையை பெற வேண்டும். தங்களை தவிர வேறு யாரும் என்னை கொல்ல முடியாத நிலை வேண்டும் அப்படின்னு வேண்டினார். பெருமானும் அவ்வாறே அருளி மறைந்தார். முண்டாசுரன் அதிக வலிமையை பெற்றாங்கிறதுனால முதல்ல அசுரர்களை வென்று அவர்களை தனது சேனையாக்கி கொண்டான். தேவர்களோட போரிட்டு அவர்களையும் வென்றான். பிறகு இந்திரனை எதிர்த்து ஐராவதம், ரம்பையர், சங்கநிதி, பதுமநிதி, காமதேனு, கற்பகத்தரு முதலிய கணக்கற்ற வளங்களை கைப்பற்றினான். தோல்வியுற்ற இந்திரனை அவன் சிறைப்பிடிக்க முயன்ற போது இந்திரன் அங்கிருந்து தப்பித்து சத்தியலோகம் சென்று நான்முகனுங்கிட்ட அடைக்கலம் புகுந்தார். முண்டாசுரன் கோபம் கொண்டு, நான்முகன் என்னை விட வலிமை வாய்ந்தவனா, அவனையும் இப்போதே ஒழித்து விடுகிறேன் அப்படின்னு கூறியவாறு அங்கு வந்து முண்டாசுரன் நான்முகனை எதிர்த்தான். அன்ன ஊர்தியில் வந்த நான்முகன் அவனோடு போரிட்டார். வெகு காலம் போர் நிகழ்ந்தது. முண்டாசுரனை வெல்ல முடியவில்லை. நான்முகன் மிகவும் மனம் வருந்தி சிவபெருமானை நோக்கி, மங்கைபாகா எம்பெருமான், எங்கள் நாயகனை மகாதேவனை எங்களை காப்பாற்று, நீதான் எங்களுக்கு துணை, இந்த அசுரனை அழித்திடுக அப்படின்னு ஓலமிட்டார்.
சிவபெருமான் மலரோனுடைய முறையீட்டை செவிமடுத்து தன்னிடத்திலிருந்து தோற்றுவிக்கப்பட்ட வடுகமூர்த்தியை பார்த்து, நீ திசைமுகன் துயர் ஒழிய முண்டாசுரன் உயிரை முடித்து வருக அப்படின்னு ஆணையிட்டார். வடுகமூர்த்தி முண்டாசுரனை அடைந்து கணம் ஒன்றில் அவனை கொன்று முடித்தார். நெடுநாளைய பசியுற்றானுக்கு விருந்து உண்டானது போல யமன் தன் வயிற்றார பூசித்து அவனை நரக யாத்திரைக்கு அனுப்பிவிட்டார். நான்முகன் துயர் நீங்கி வடுகமூர்த்தியை வணங்கினார். தேவர்கள் மலர்மாலி புரிந்தனர். வடுகமூர்த்தி மனம் மகிழ்ந்து இந்திரனை பதவியில் அமர்த்தி திருக்கைலாய சென்று சிவபெருமானிடம் நடந்ததை கூறினார். பிரம்மன் தன்னை துன்புறுத்திய முண்டாசுரனுக்கு அஞ்சி முறையிட்ட பொழுது அம்மலரோனதோடைய வேண்டுகோளுக்கு இறங்கி அவ்விடுக்கண் நீக்க சிவபெருமான் விடுத்த மூர்த்தியே வடுகமூர்த்தி அப்படின்னு பெயர் பெற்றது. திருவாலொளிப்புத்தூர் புராணத்தில் பார்த்தோம்னா, மறைப்புகழ் கபாலத்தோடு மாயவன் மேனி நெய்த்தோர் துரைக்கமல் கொடிவெந்நீர் சூலமுங் கரத்திற்றாங்கி முறை கமலுலகில் யார்க்கு முடிய செருக்கு மாய்க்கு மிரைக்கமல் வடுகப்பூத்தெளி நையடி கண்பு செய்வாம் அப்படின்னு சொல்லியிருக்கிற மாதிரியும், திருநாகைக்காரோண புராணத்தில் கழுமுள் ஒன் துடிவால் அங்கு சம்பயங் கபால முழுவழி நாகம் வட்ட முரண்மிகு பாசந்தண்டன் தழுவிய கரங்கள் பத்தும் கிங்கினி தார்சார் மார்பும் வலுவில் பொற்கழல் சேர்த்தாலும் வயங்குரு வடுகர் நின்றார் அப்படின்னு கூறியிருக்கிற மாதிரி, சிவபெருமான் எந்த நேரத்திலையும் நமக்கு என்ன ஆபத்து வந்தாலும் கூப்பிட்ட நொடியில் வந்து அருள் செய்து எல்லாருக்கும் அருள் புரிகிறார் அப்படிங்கிறத நினைவுபடுத்தி எல்லாருக்கும் இறைவன் எல்லா விதமான அருள் புரிய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.